Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச நீயா நானால வந்து என் ஹஸ்பண்ட் இன்னுமே கொஞ்சம் பேச்சுலர் மாதிரி இருக்காங்க அப்படின்னு நிறைய ஒய்ஃப் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க வந்து பயங்கரமா எமோஷனல் ஆயிட்டாங்க. அவங்கள விட அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாருன்னு சொல்லலாம்.
உங்களோட அலட்சியத்தால நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் யோசிச்சு பார்த்தீங்களா?
அது நான் வேணும்னே பண்ணல சார்.
நீ வேணுலே பண்ணலன்னு எனக்கும் தெரியும், ஆனால் மாறுன்னு சொல்கிறேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆயிடுச்சு, எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க சொந்தக்காரங்க சைடு?
தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அ நான் ஒவ்வொரு விஷயத்துக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்லியிருப்பேன். ஒரு கட்டத்துல நான் ரொம்ப எமோஷ்னல் ஆயிருப்பேன். ரொம்ப அது ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சதுனால டக்குன்னு வந்துடுச்சு. அதை சொல்லணும்னு சொல்லல, அதை நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை ஷோவில் சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஏன், அது எனக்கு புரியுது தப்பு தான்ட்டு, நான் வேணும்னே சொல்லலை.
ஆனா நீங்க தப்பா எதுவுமே சொல்லி அவருமே அதை வந்து தப்பா எடுத்துக்கலையே.
ஆ எங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சிலர் வந்துட்டு இதை சொல்லியிருக்க தேவையில்ல, ஏன் அதை சொன்ன, இப்போ நம்ம ஃபேமிலிக்கு தானே அசிங்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாங்க. அதனால நாங்க அதை பார்க்கவே இல்லை, விட்டுட்டோம்.
இப்போ வரைக்கும் பாக்கலீங்களா?
இப்போ வரைக்குமே பார்க்கல.
நிஜமா? நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜுங்களா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்ச் மேரேஜ் தான். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து பேசி பழகிருப்பீங்கல்ல, அப்ப எப்படி நினைச்சீங்க? ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி எப்படி இருந்தாரு?
இல்ல, அப்பவுமே எனக்கு இவங்க கொஞ்சம் விளாட்டுத்தனமா தான் இருப்பாங்க அப்படிங்கிற இது எனக்கு அப்போவே தெரிஞ்சுது. எங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு லெவன் மந்த் கழிச்சு தான் மேரேஜ் நடந்துச்சு. அந்த லெவன் மந்த்தில் கொஞ்ச நாள் பேசிக்க வேணாம், ரொம்ப பேசிட்டோம்னா ப்ராப்ளம் வரும், நமக்குள்ளேயே விட்டுட்டு போற மாதிரி இருக்கும், அதனால வேணாம் அப்படின்னு சொல்லி.
மொபைலே இல்லை அவங்கள்ட்ட, மொபைல் யூஸ் பண்ண மாட்டாங்க அதிகமாகவே, கிடையவே கிடையாது.
ஆ மொபைல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், மொபைல்லாம் வேணாம், பேச வேணாம் அப்படின்னு கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தோம். அப்புறம் என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பித்தோம். அப்போவுமே நான் இவங்களை பார்க்கறதுக்காகலாம் போவேன். தஞ்சாவூர் தான், தஞ்சாவூர் போயிட்டு ஃபோன் பண்ணுவேன். இல்லை நான் கிரவுண்டில் இருக்கேன், விளாண்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரையுமே பார்க்க வரவே மாட்டாங்க. அப்போல்லாம் தெரியாமல் நம்ம ஓகே சொல்லிட்டோம் அந்த மாதிரி தோணும். அதனால சண்டையும் வரும். முழுக்க முழுக்க இவங்க அம்மாவை இது பண்ணி தான். இவங்க அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அவங்க அம்மாவுக்காக ஓகே சொன்னதுதான்.
ஃபஸ்ட் டைம் பா பொண்ணு பார்க்க பார்ப்பாங்களே வீட்டிலேருந்து, அம்மா பார்த்தாங்கன்னா எங்கே பார்த்தாங்கன்னா கோயிலை வச்சு தான் பார்த்தாங்க. அப்போ ரெண்டு பேரும் நல்லா ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க வளர்ந்த விதம் வேறு, அம்மா வளர்ந்தது அவங்க வேறு. இது வளர்ந்த விதனால அப்படியே ஆப்போசிட்டாக போ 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 அப்படியே ஆப்போசிட்டாக போயிடுச்சு.
ஆனா மாமியாருக்காக ஒரு மாப்பிள்ளைய ஒத்துக்கிட்ட ஒரு பொண்ணு நீங்களா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா சூப்பராக ரன் பண்ணலாம் ஃபேமிலியை. ஆனால் ரெண்டு பேரும் இன்னும் ஒத்து வரல.
கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப அந்யோன்யமா ரொம்ப ராசியா இருந்தீங்களோ மாமியார் கூட?
ஆ ஆமா, அவங்க கூட தான் க்ளோஸாக பேசுவோம். ஒரு நாளைக்கு மூணு டைம் நாலு டைமாவது கால் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. க்ளோஸாக இருந்தோம். மேரேஜுக்கு அப்புறம் என்னோட தாட் ப்ராசஸ் வேறு மாதிரி இருந்துச்சு, அவங்களோடது ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் செட் ஆகலை. இவங்களும் நிறைய விஷயம் பார்ப்பாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கூட சொல்ல மாட்டேன். அந்த இடத்துல பேசுங்க பேசுங்க, ஏன்னா நீங்கள் பேசலைன்னா தான் அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல பேசுங்க, என் மேலே தப்பு இருந்தாலும் என்னை அடிச்சிருங்க, அவங்க மேலே தப்பு இருந்தாலும் ஏன் பண்ணீங்கன்னு கேளுங்க. அப்போ தான் நாங்கள் அகைன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க மாட்டோன்ட்டு. அவங்க அந்த இதுலேருந்து எஸ்கேப் ஆக எஸ்கேப் ஆக எங்கள் ரெண்டு பேருக்குள்ள டிஸ்டன்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு.
அது இதுவரையும் கேட்டதே இல்லை. எதிர்த்து ஏன் பண்ணீங்க, எப்படி என்ன பண்ணீங்க, ஆமாம் எதிர்த்து கேட்டதே இல்லை நான்.
அம்மா எதிர்த்து பேசுனது
அது திடீர்னு புதுசாக கேட்டோம்னா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அம்மா மட்டும் தான் இருக்காங்க, அதனால் என்னடா எதிர்த்து பேசுகிறான் எதிர்த்து கேட்குறான்ட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு நான் எதுவும் கேட்காம இருப்பேன். அப்படி கேட்டாலும் இவங்க இவங்களுக்கு தெரியாமல் தான் கேட்பேன்.
எந்தெந்த இடத்துல எல்லாம் உண்மையாலுமே உங்க தலை உருளுதோ அப்படின்னு தோணுது?
நான் தான் அப்படி நினைப்பேன், இவங்க நினைக்க மாட்டேங்க.
நீங்க ஒரு விஷயம் பேசும்போது அது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருந்தீங்க. நாங்க ஷோல பார்த்த வரைக்குமே டிவில பார்த்தபோது ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருந்தீங்க. பாப்பாவை பத்தி பேசும்போது ரொம்ப பிரேக் ஆயிட்டீங்க. அவருமே ரொம்ப உடஞ்சு போய் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதை பத்தி நீங்க சொல்ல முடியுமா? என்ன ஆச்சு ஆக்சுவலி? என்ன ஸ்ட்ரகிள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க?
அது வந்து அம்மா சொன்னாங்கன்னு இவங்க சொல்லியிருந்தாங்க, விட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அது ஏன்னா இவங்க கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு சொன்னது தான் அது. ஏன்னா செவன் மந்த்லேயே பிறந்துட்டாங்க. சரி பாப்பா இருந்தால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லி அதனால தான் அது சொன்னாங்களே தவிர, ரெண்டு பேர்த்தையும் இப்போ கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு படித்தேன், ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது, ரெண்டு பேர்த்தையும் விட்டுலாம் வர சொல்லலை. குழந்தை ஏதாவது ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ஏன்னா அம்மா இல்லாத பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனில் அவங்க நிலைமையில இருந்தது யாராக இருந்தாலும் அப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு இப்போ இந்த ரெண்டு நாள் தோணுச்சு. அதனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலை நான். சரி அதே மைண்டில் இருந்தாங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு, அதனால் அது ஷேர் பண்ணல நான்.
இல்லை, எனக்குமே நமக்குமே எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கும்ல ப்ரெக்னென்சி டைமில், இவங்க இப்படி பார்த்துக்கணும் அவங்க அப்படி பார்த்துக்கணுன்ட்டு. நான் எங்கள் வீட்டுக்கு போகவே கிடையாது. எனக்கு ரெண்டு அக்கா தான், அக்கா அண்ணா அப்பா தான். அக்கா அக்காங்களுக்கெல்லாம் அப்போ தான் அக்காவுக்கும் ஒரு அக்காவுக்கு டெலிவரி ஆகி அவங்கள வந்து பெரிய அக்கா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எங்களை டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்காது அப்படிங்கிறதுனால நான் எங்கள் வீட்டுக்கே போகலை. ஃபுல்லாகவே இவங்க வீட்டில் இருந்து இவங்க அம்மா சொல்கிறது எல்லாத்தையும் தான் கேட்டுட்டு இருந்தேன். நீங்கள் சொல்கிறத கேட்டு தானே எனக்கு இது மாதிரி ஆச்சு, நீங்கள் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் கொஞ்சம் இதாக என்னை ஹர்ட் பண்ணாமல் நானே நானே சொல்லிட்டேன், எனக்கு நான் குழந்தை இல்லாமல் ஹாஸ்பிட்டல் விட்டு நான் வரமாட்டேன். என் குழந்தை எவ்வளோ சிக்காக இருந்தாலும் உயிர் பொழைச்சி வந்துடுவா, நான் எதுவும் பண்ணலை, அதனால அவள் கண்டிப்பாக வருவா, வீட்டுக்கு வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு.
ஆஹ் அது வந்துட்டு அவங்க சப்போர்ட் பண்ணலனாலும் அதை நெகட்டிவா இருக்காம பேசியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆஹ் அதுக்காக கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க.
சப்போர்ட் பண்ணாங்க, இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு எங்களுக்கு. தம்பியும் சப்போர்ட் பண்ணான், ஒய்ஃப் அம்மாவும் சப்போர்ட் பண்ணாங்க. பட் நடு நடுவில் கொஞ்சம் கோவப்பட்டு வீட்டுக்கு போனதுனால அது அப்படி ஆயிடுச்சு, ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு.
ஆக்சுவலா செவன்த் மந்த்லேயே பாப்பா பிறந்துட்டு தான் சொன்னீங்க. எதனால லைக் உங்களுக்கு ஏதாவது பிபி இது
இல்ல, ரொம்ப ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆஹ் இப்போ இவங்க ஸ்போ விளாட போகணும் அப்படின்னா அதுக்கு வா ஊருக்கு போவோம் அப்படின்னு அழைச்சிட்டு போவாங்க.
நீங்களும் கூட போயிருவீங்களா?
இல்ல, நான் சொல்லுவேன், இல்லைங்க இந்த மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடாது, எனக்கு பெயினா இருக்கும், வேணாம் அப்படின்னு சொல்லுவேன். இல்ல வா போவோம் அப்படிம்பாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் பாவமா பேசுறதுனால ஓகே போகலாம் அப்படின்ட்டு அட் போறது. அப்புறம் அவங்க வீட்டுல இப்ப அவங்க அம்மா கூப்பிடுவாங்க சாமி கும்பிடணும் அதுக்குன்ட்டு. இந்த மாதிரி அடிக்கடி ஊருக்கு போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
அவர் விளையாடுறதுக்கு ஊருக்கு போறது இல்லை வெளியே எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது வேணாம் அப்படின்னு தடுத்ததை அவர் கேட்டிருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல தான் அழுதீங்களா?
ஆஹ் அது ஒரு ஆதங்கம். ஃபிசிக்கலா நான் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஃபிசிக்கலா இதாயிட்டோம். நார்மலா அவளை வளர்க்க முடியாது. ஃபீட் பண்றதுலேருந்து எல்லாமே வேற மாதிரி. நார்மல் பேபி மாதிரியே இவளை ட்ரீட் பண்ண முடியாது. தூக்கமே இருக்காது. எல்லாத்தையும் ஒண்ணா குழப்பிட்டு எனக்குமே யாருமே கிடையாது. ஹாஸ்பிட்டல் எல்லா பெட்லேயுமே நிறைய பேர் இருப்பாங்க, என் இதுல நான் மட்டும்தான் இருப்பேன். அஹ் அதெல்லாம் ஒரு மாதிரி நானா கொஞ்சம் குழப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒன் வீக் எங்க அம்மா இருந்தாங்க. அப்ப இவங்க கூட பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அடுத்த வாரம் எங்க அக்கா வந்திருந்தாங்க. என் எல்லாம் எங்க அக்கா அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் எங்க அக்காவை நானே போக சொல்லிட்டேன். அவங்களுக்கு வீசிங் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கனால நீங்க வேணாம் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே தனியா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
உங்க அம்மாவை எவ்வளவு மிஸ் பண்றீங்க? எவ்வளவு மிஸ் பண்ணீங்க?
அழுதுருவேன் சொன்னா ரொம்ப அழுவ வைக்கிறாங்க.
இல்ல இவ்வளவு தூரம் நீங்க பேசுனீங்க, அவங்க வரல இவங்க வரலன்னு. உங்க அம்மா ஒருத்தங்க அந்த இடத்துல இருந்திருந்தா நீங்க இவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா. இல்ல, அதெல்லாம் எங்க அக்கா ரெண்டு பேருமே இது பண்ணாங்க. எங்க வீட்டுல மேரேஜ்க்கு முன்னாடி நான் ஃபீல் பண்ணதே இல்லை அம்மா இல்லைன்ட்டு. ஏன்னா அந்த லெவலுக்கு அக்கா என்னை பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டு அக்காவுமே, ஒரு அக்கா ஃப்ரெண்டுன்னா ஒரு அக்கா எனக்கு அம்மா. பெரிய அக்கா அம்மா தான். அவங்க தான் ஏ டு Z வளர்த்தாங்க. எங்க வீட்டுல இருந்த வரைக்குமே அப்படிலாம் ஃபீல் பண்ணதில்லை. பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் தான் அதை ரொம்ப ஃபீல் பண்ணேன். யாரையுமே குறை சொல்ல முடியாது. இவங்க சைடும் சரி எங்க சைடும் யாரையும் குறை சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருந்துச்சு.
அவங்க சைட்லேருந்து பார்த்தா அது நியாயமாக இருக்கும், இவங்க சைட்லேருந்து பார்த்தா இது நியாயமாக இருக்கும்.
ஆமா, அது
ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டது இல்லை நாங்கள் எல்லாமே தான்.
ஆமா.
இவங்களும் ரொம்ப சமைக்கவே தெரியாது. நான் ரொம்ப ஒன்றரை மாசம் போல கடையிலேயே சாப்பிட்டுட்டு இருந்ததுனால ஸோ எனக்காக சமைச்சு தரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சுலாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்த்துக்கிட்டாங்க ரொம்ப. அதுக்கப்புறம் அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க, நம்மளால தான் இவ இப்படி ஆயிட்டா அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹ் மாறிக்கிட்டாங்க. நிறைய மாற்றம் இருந்துச்சு. இன்னும் மாறாததுன்னா அந்த விளையாடுறதுக்கு தான். அதுக்காக நிறைய போய் சொல்லிட்டு விளையாட போயிட்டு இருப்பாங்க.
இந்த வாரம் கூட மேட்ச் இருக்கு
இப்போ அவங்க ஷோல பேசும்போது சொல்லியிருந்தாங்க என்னன்னா, எனக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனை அடாப்ட் பண்ணி வளர்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க என்னென்ன விஷயம்லாம் அவங்க வந்து உங்க அம்மாவை ரிசம்பிள் பண்றதா பாக்குறீங்க?
எதுவும் இல்லையா?
பண்ணியிருக்காங்க. இது கெட்ட ஜாமான்.
சாப்பாடு முதற்கொண்டு நான் தான் ஊட்டி விடுவேன். காலையில ஆஃபீஸ்ல நேரம் ஆயிடுச்சுன்னா வேணான்றுவாங்க. பின்னாடியே நான் ஓடுவேன், சாப்பாடு தட்டை தூக்கிட்டே சாப்பிட்டுட்டு போங்க சாப்பிட்டு.
என்னை சாப்பிட வைக்கிறதுல முக்கிய முக்கியமாக இருப்பாங்க.
எந்த ஒரு இடத்துல அவர் பண்ண விஷயம் இப்ப வரைக்குமே நீங்க மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாம பயங்கர ஒரு காயமா இருக்கு மனசுல?
இவங்க பண்றது அதுதான், எதா இருந்தாலும் விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ பாப்பா ரொம்ப ப்ரீ மெச்சூர்ல ரொம்ப இது கஷ்டப்பட்டுட்டு இருந்தோமா, அப்போ கூட விளையாட போறேன் விளையாட போறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இன்ன வரையும் எங்களை ஹனிமூன்லாம் அழைச்சிட்டே போனதில்லை. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட மூணு டைம் போயிட்டு வந்துட்டாங்க. அதுல ஒரு டைம் பாப்பா ரொம்ப சிக்கா இருந்தப்போ கூட போயிட்டு வரேன்ட்டு நானும் அதை ஓகே சரின்ட்டு விட்டுறது.
அது நினைச்சு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஃபீல் பண்ண தனியாக யோசிச்சிட்டே இருப்பேன். சரி தனியாக என்ன பண்ணுது என்ன பண்ணுதுட்டு. அங்கே சிக்னல் கிடைக்காது, ஃபோனும் பண்ண முடியாது. சரி ஆனால் சிக்னல் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபோன் பண்ணியிருப்பேன், பண்ணுவேன். பண்ணிட்டு என்ன பண்ணுது பாப்பா என்ன பண்ணுது கேட்டுட்டு தான் இருப்பேன். சரி வருஷத்துக்கு ஒன் ஒன் டைம் தான் போகிறோமே, அதனால நான் போகிறேன்ட்டு போனேன்.
அப்ப நானு நானும் என்ன டெய்லியுமா போயிட்டு இருக்கேன்.
உங்க தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. யார் அதை இனிஷியேட் எடுத்து?
ஆகுது இன்னும் ஆகல.
இன்னும் ஆகலீங்களா? ஏதோ
இல்ல, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணா இப்ப அந்த பொசிஷன்ல இவங்க தான் இருக்காங்க. அப்பா இல்லாததுனால நீங்க தான் எடுத்து பண்ணணும், அவங்கள தனியா விட்டுறக்கூடாது. எங்க மேரேஜுக்கு ஃபுல்லாவே அவங்க தான் டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்க எங்கள் மேரேஜ் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க.
எப்படின்னா இவங்களை விட சின்ன பையன் தான் ஃபுல்லா டேக் கேர் பண்ணனால எனக்கு ரொம்ப அவங்கள ரொம்ப பிடிக்கும். உங்க தம்பியை ரொம்ப பொறுப்பா, அந்த வயசுக்கு ரொம்ப பொறுப்பா இருக்காங்க.
அவன் அவன் பேசலன்ட்டு கூட அழுதலா இருக்கு.
ஆமா, அவங்க பேசுற எல்லாம் அழுதுருக்கேன். ரொம்ப பொறுப்பா இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட பையனுக்கு நம்ம இன்னும் நல்லா கிராண்டா பண்ணணும். நீங்க இப்படி கொஞ்சம் பொறுப்பு இல்லாம இருந்தீங்கன்னா எப்படி சேவிங்ஸ் வைப்பீங்க? சேவிங்ஸ் இருந்தா தானே உங்க தம்பியை நாளைக்கு எந்த கடனும் இல்லாம அவங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதை நான் மென்ஷன் பண்ணிட்டே இருப்பேன், அவங்களுக்கு நீங்க தான் பண்ணணும், நீங்க தான் பண்ணணும், பொறுப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஃப்டர் மேரேஜ் வந்து உங்க சொந்தக்காரங்களே இல்லை உங்க அக்கா வீட்டுல இருக்கவங்க உங்க ஃபேமிலியே யாராவது ஒருத்தங்க இவரை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி நீங்க அதை இவர்கிட்டயே சொல்லாம ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
எங்க சைட் பண்ணதில்லை, இவங்க சைட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது இதுக்கிட்டேன்னு தெரிஞ்சும் சொல்லுவாங்க. இவங்க டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இந்த ஊர் திருவிழாலெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இது பண்ணுவாங்க. இவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாது. பாக்கு கூட நிச்சயம் பாக்கு கூட எதுவும் போட மாட்டாங்க. எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாது. இவங்க டான்ஸ் ஆடுறத வச்சு அவங்க பாரு தண்ணி போட்டிருக்கான் போல, இப்படிலாம் ஆடுறான், பைத்தியக்கார மாதிரி பண்றான், இவனாலே எங்களுக்கு அசிங்கமா இருக்கு, மானமே போகுது அப்படி இப்படின்லாம் சொல்லி திட்டிட்டு இருப்பாங்க. எனக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
உங்களுக்கு உங்க மாமியார் எவ்வளவு பிடிக்கும்? நீங்க இன்னொரு ஸ்தானத்துல அவங்கள பாக்குறீங்க, ஆனா சின்ன முரண்பாடுகள்னால இப்ப பேசாம இருக்கீங்க. எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு உங்க மாமியார்னா?
ரொம்பவே பிடிக்கும். இவங்க கூட யோசிப்பாங்க, ஒரு சில பொருள் எனக்கு வாங்கி தரப்ப யோசிப்பாங்கன்னா காசு இருந்தா வாங்கி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா யோசிப்பாங்க. அவங்க அந்த விஷயத்துல அப்படி இருக்கவே மாட்டாங்க. நான் கேட்கலனாலுமே எனக்கு வாங்கி தருவாங்க. எல்லாமே பார்த்து பார்த்து கொஞ்சம் காஸ்ட்லியா அந்த மாதிரிலாம் வாங்கி தருவாங்க. எனக்கு அந்த விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடியுமே ரொம்ப பாசமா இருப்பாங்க. சாப்பிட்டியா இவங்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. சாப்பிட்டியா என்ன பண்றேன்னு அவங்க அதை அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. சாப்பிட்டியா என்ன பண்ற அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அப்போ பிடிச்சிருந்துச்சு. நான் நல்லா கேர் பண்ணுவாங்க. இப்போ ஏன் அப்படி மாறிட்டாங்க? நான் இன்ன வரைக்குமே என்னோடதுல ஒரு ஒன்று ஒரு மாற்றமுமே இல்லை. நான் அப்போ எப்படி இருந்தேனோ அப்படி தான் இப்போவும் இருக்கேன். ஆனால் ஏன் அப்போ அப்படி இருந்தவங்க ஏன் இப்போ மாறிட்டாங்க அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ஷோல அந்த பிரெக்னன்சி விஷயம் சொன்னோன்னா டப்புன்னு நீங்க ரொம்ப அழுதுட்டீங்க, எதனால?
அது கரெக்டாக பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு டேட்டு தூங்கிட்டு இருந்தேன் மத்தியானம். அப்போ ஃபஸ்ட்டு அது முன்னாடியே அட்மிட் பண்ணிட்டோம். பெயின் எதுவுமே வரணும்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டுருந்தாங்க. சாப்பாடு அப்போ மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த நாள் வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி தூங்கிட்டு இருந்தேன். அப்போ ஃபோன் பண்ணாங்க கரெக்டாக பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி பாப்பா பிறந்திருக்காங்கடா அப்படின்னாங்க. அது சீக்கிரம் வா பாப்பா கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னால தள்ளிட்டு போனாங்க.
இன்குபேட்டருங்களா?
ஆ
இன்குபேட்டர் அதில் வச்சு தள்ளிட்டு போவாங்க. அது தள்ளிட்டு போனப்போ அப்படியே பார்த்துட்டே போனது. சுற்றி
அப்பதான் நீங்க மொத மொத உங்க குழந்தைய பாத்தீங்களா?
அது தள்ளி நிப்பாட்டி கூட காட்டலாம், அது தள்ளிட்டு போனாங்க.
யார்கிட்டயுமே காட்டல. இவங்களும் சரியா பார்க்கலான்னு இதுதான் நம்ம பாப்பாங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பார்க்கல.
நானா பார்க்கவே இல்லை. நான் வந்து அஞ்சு நாள் கழிச்சு தான் பாப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பார்க்க போனது. அது வரைக்கும் இவங்க தான் போய் அதை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட தரமாட்டாங்க. ஒரு நிமிஷம் நான் இங்கே இங்கே நிற்கணும்னா பாப்பா அங்கே இருக்கும். இப்படியே தாவி பார்த்துட்டு போயிடணும். அவளோட இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் கேட்டுட்டு இன்ஃபர்மேஷன் மட்டும் கேட்டுட்டு போயிடணும்.
அதுவும் டாக்டர் வந்து நெ நெகட்டிவாக சொல்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இல்லை பாப்பா கொஞ்சம் இதாக தான் இருக்காங்க, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம எதாவது கேள்வி கேட்டுவிட்டு அவங்க அப்படியே தான் சொல்கிறாங்க. நானும் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடும். இல்லை அதெல்லாம் பயப்படாத, நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டு இருந்தோம். மற்றவங்கெல்லாம் அவங்க பார்க்க வர வெயிட் பண்ணுறப்ப மற்றவங்களுக்குலாம் குழந்தை பிறக்கப்ப கையில் வந்து கொடுப்பாங்க. ஆனால் க கையில் வாங்கினதே இல்லை.
ஒரு நல்ல விஷயமாவே நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு இதுலயே கேட்டனால அந்த அதை பற்றி பேசினாலே எமோஷ்னல் ஆயிடுவாங்க. ஒரு பாசிட்டிவாவே அவளை பற்றி நாங்கள் கேட்டதே இல்லையே அப்படிங்கிற ஒரு இது இருந்தது.
திரும்பி ஒரு விஷயம் வந்து உங்களால மாத்த முடியும் உங்க லைஃப்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு வரம் கிடைக்குதுன்னு வைங்க, எந்த விஷயத்த மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
இவங்களையும் எங்கள் அம்மா ஒன்றா சேர்த்துக்கிறது.
என்னென்ன விஷயம் இவர் மாத்திக்கிட்டா, உங்க மாமியார் என்னென்ன விஷயம் கொஞ்சம் அனுசரிச்சா நீங்க ஓகேவா ஆவீங்கன்னு நினைக்கிறீங்க? என்னென்ன விஷயம் இவர் மொதல் மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
எங்க ரெண்டு பேர் இப்போ எனக்கும் மாமியாருக்கும் ஏதாவது ச- பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா இவங்க டைரக்டா வந்து யார் மேல தப்போ அதை வந்து ஓப்பனா கேட்டு பேசிட்டாலே எனக்கு அவங்க மேல உள்ள கோவமும் போயிடும், இவங்க மேல உள்ள கோவமும் போயிடும். அது மட்டும் தான் நான் இவங்க கிட்ட எதிர்பார்க்கிறேன். அந்த ஒரு விஷயம்தான்.
நீங்க சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் என்னென்ன விஷயம் உங்களுக்கு கிடைச்சதில்ல, உங்களுக்காக இதெல்லாம் கிடைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்க விஷயம் என்னது?
எனக்கு அ- அப்படி எதுவும் எதிர்பார்த்தது இல்லை. எனக்கு அம்மா இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அஹ் நிறைய பேர் காலேஜ்ல அந்த மாதிரி இது பண்றப்ப அதுக்காக ஃபீல் பண்ணியிருக்கேன். அஹ் அவங்க இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு.
இந்த விளையாட போறதெல்லாம் தாண்டி எந்த விஷயம் நான் பேச்சுலர் இல்ல, நான் ஒரு ஃபேமிலி மேன் அப்படிங்கிறத நீங்களே ஞாபகப்படுத்தி மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன்னா அது பொறுப்பை எடுத்து என்னென்ன வேணும் என்னன்னு தெரியாது எனக்கு. இப்போ ஒரு மேரேஜ்னா அதில் என்னென்ன வேணும் என்ன இருக்குது அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அது தெரிஞ்சாதானே நம்ம அதை பொறுப்பாக எடுத்து இது எங்கே கிடைக்கும் என்ன அதெல்லாம் எதுவுமே எந்த டீட்டெயிலுமே தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அடுத்த தம்பி மேரேஜை நான் பண்ணி வைக்கிறேன்.
என்கிட்ட சொல்லாதீங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க.
அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தம்பி மேரேஜை நான் கண்டி கண்டிப்பாக பண்ணி வைப்பேன். அப்போ தெரியும் பொறுப்பாக இருக்கேன். ஆனால் இப்போ தம்பி தான் பேச மாட்டேன், பேசலை.
உங்ககிட்டங்களா?
அன்றைக்கி ஒரு மெசேஜ் பண்ணதான், அதுவும் பேசலை.
எதனாலங்க?
அந்த ப்ராப்ளம் வந்து இதே அங்கே சொன்னேன், ஒரு சோசியல் மீடியாவில் போய் பப்ளிஷ் பண்ணி எல்லா எல்லாமே வீட்டிலேருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் அது அவங்க ஃபுல்லாக தெரிஞ்சிருந்தா அவங்க யாரையும் போய் கேட்டிருக்க மாட்டாங்க.
தம்பி பேசாத எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு
பேசுவோம்
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புரிஞ்சுப்பாங்க எங்க நிலைமைய.
அப்படின்னு.
ஆமா.
Actually thank you for the interview. இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயமும் அழகாக சொன்னதுக்கு. நிறைய விஷயம் அவர் வந்து கொஞ்சம் லேக் விட்டாலும் அதை நீங்கள் டே டேக் ஓவர் பண்ணிக்கிறீங்க. நீங்களும் எந்த இடத்துலையும் உங்கள் அம்மா வந்து விட்டு கொடுக்காம பேசிகிட்டே இருக்கீங்க.
அப்படி இல்லை, எனக்கு ரெண்டு பேருமே வேணும்.
ரெண்டு பேர் thank you so much.